ஹாய் காய்ஸ், நம்ம ஒரு ஆரி ப்ளவுஸ் தைக்கிறோன்னு வச்சுங்க, அது ரொம்ப நல்ல ஒரு ரிச் லுக்கில் கிடைக்கணும் அப்படின்னா என்ன செய்கிறது அப்படின்னு பார்ப்போம். இப்போ வந்து இங்கே ஒரு ப்ளவுஸ்னால் லைனிங்கில் வெட்டி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த டிசைன் இருக்குது பாருங்கள், இதோடைய உயரம் அகலம் ரெண்டையும் நாம் எடுத்துக்கணும். பொதுவாக அகலத்தை பொறுத்த வரைக்கும் ஃபோம் பேஸ்ட்டில் ஒரு ஒம்போதரை அல்லது பத்து அளவுக்கு எடுத்துக்கிட்டோம்னா போதும். ஆனால் உயரம் வந்து இந்த டிசைன் என்ன உயரத்தில் இருக்குதோ அதை விட ஒரு ரெண்டு இன்ச் எக்ஸ்ட்ராவாக நாம் உயரம் வச்சுக்கிட்டோம்னா போதும். மொத்தத்தில் ஒரு ஒன்பதரையிலேருந்து பத்து வரைக்கும் அகலம் எடுத்துக்கலாம் ஃபோம் பேஸ்ட்டு. இறக்கம் பார்த்திங்கன்னா ஒரு பத்து பதினொன்று பன்னெண்டு நெக்குக்கு ஏற்றாப்புல ஒரு இன்ச்சு முன்ன பின்ன ஆகும். இந்த ஃபோம் பேஸ்ட்டை நீல வாட்டில் மடித்து போட்டு சென்டரில் ஒரு கட்டிங் மார்க் ஒன்று போட்டுக்கணும். இப்போது இந்த லைனிங் துணியில் நல்லா ஷோல்டரை ஒட்டி நல்லா நடுவாக வரா மாதிரி வச்சு சுற்றி ஒரு தையல் ஒன்று போட்டுருங்க. ஃபோம் பேஸ்ட் கீழே இருக்கிற மாதிரி லைனிங் துணியை போட்டு அது மேலே நல்ல பக்கம் உள்ளே இருக்கிற மாதிரி நம்மளுடைய இந்த ஆரி மெட்டீரியலை வச்சு துணி நகர்ந்துடாமல் இருக்கிறதுக்காக இந்த மேலே ஷோல்டரை ஒட்டி அப்புறம் நெக்கு கிட்ட அப்புறம் கீழ்ப்பக்கம் எல்லா இடத்துலையும் ஒரு சின்ன சின்னதாக தையல் போட்டுறணும். அதுக்கப்புறமா இந்த சிங்கிள் ஃபுட் ப்ரெஷரை வச்சு நம்ம வந்து இந்த செயின் ஸ்டிச் போட்டிருக்கோம் இல்லையா, அதை ஒட்டி ஓரமாக பின்பக்கமாக தையல் போட்டுக்கிட்டே வந்துட வேண்டியது தான். அதுக்கப்புறம் இந்த துணி நகராமல் இருக்கிறதுக்காக போட்டிருந்த தையலெல்லாம் பிரித்து விட்டுட்டு நாம் திருப்பிடணும். தையலுக்கு உள்ளே ஒரு ஆஃப் இன்ச் அளவுக்கு துணி விட்டுட்டு சுற்றி நாம் வெட்டி எடுத்துடலாம். இப்போது இந்த வளைவான இடத்துலலாம் சின்ன சின்னதாக ஒரு கட்டிங் மார்க்கு, அதாவது கட் கட் பண்ணி விட்டுறணும். தையலை தொற்றாமல் ஓரமாக கட் பண்ணி விட்டுடுங்க. ஓகே காய்ஸ், இப்போ நாம் திருப்பி விட்டுறணும் நல்ல பக்கம் மேலே வரா மாதிரி. இந்த மாதிரி ஆரி மெட்டீரியலுக்கு ஃபோம் பேஸ்ட் கொடுத்து மட்டும்தான் நாம் நெக்கு திருப்பணும். அப்போ தான் நமக்கு நெக்கு ரொம்ப அழகாக கிடைக்கும். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.